நடத்தின ஒரு கருத்து கணிப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு அப்படின்னு நான் நினைக்கிறேன், எனக்கு வருஷம் ஞாபகம் இல்லை. ஆயிரம் ஆண்டுகளில் இந்த உலகத்திலே தோன்றிய மிகப்பெரிய அறிவாளி யார் அப்படின்னு ஒரு கருத்து கணிப்பு நடத்துறப்போ அந்த கருத்து கணிப்பிலே இந்த முதலாளித்துவ சமூக அரசின் கீழே இந்த முதலாளித்துவ சமூகத்திலும் கூட அன்றைக்கும் கூட ஒப்பற்ற ஈடில்லான் என்ற எல்லாருக்கும் நமக்கு தெரிஞ்சதுதான், மார்க்ஸ் தான் வந்து எல்லாராலும் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு தலைவர். ஏனென்றால் மார்க்சியம் என்றால், தோழர் சொன்ன மாதிரி மார்க்சியம் என்றால் உண்மை. அது உண்மையை பேசுது, என்ன இருக்குதோ அந்த உண்மையை கேள்வி கேட்குது, அந்த உண்மையை பேசுது, உண்மையை படைப்பதற்கான முயற்சியை மார்க்சியம் செய்கிறது. சமூக சமத்துவத்திற்கான மருத்துவ சங்கத்தினுடைய தொண்டர்.
கட்சி இந்திய கம்யூனிஸ்ட்
ஓ, சம
இந்திய கம்யூனிஸ்ட்
நம்மளுடைய மார்க்ஸ் மார்க்ஸ் சிலை குழுவிலே மிக முக்கியமான வழிகாட்டுதலையும் உறுதியாக துணை நின்று முதலமைச்சருக்கும் வலியுறுத்திய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சார்பிலே தோழர் ரவீந்திரநாத் அவர்களை நான் பேச அழைக்கிறேன். மன்னிக்கணும், கட்சியில் அவர் பொறுப்பு என்னன்னு எனக்கு தெரியல.
இந்த டைம்ல வந்து விவாதம் தேவையா? மார்க்ஸ் சிலை அமைப்பு குழுவின் சார்பாக மாமேதை காரல் மார்க்ஸ் அவர்களுக்கு தமிழ்நாட்டில் குறிப்பாக சென்னை மாநகரில் ஒரு சிலை அமைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அதற்கான முயற்சியை மார்க்ஸ் சிலை அமைப்பு குழு கடந்த மூன்று நான்கு ஆண்டுகளாக தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகத்தில் மார்க்ஸ் அவர்கள் பலமுறை வந்திருக்கின்றார்கள். அவர் வர அங்கே செல்வதற்கு முன்பாக எனக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு நான் போகிறேன், நீங்கள் தோழர் தாப்பாண்டி அவர்களும் முத்தரசன் அவர்களும் சொல்ல வேண்டும் சொல்லி தொடர்ந்து கூறியவர். எனவே அந்த அடிப்படையில் விடாமுயற்சியோடு காரல் மார்க்ஸ் சிலையை சென்னை மாநகரில் அமைக்க வேண்டும் என்ற உறுதிப்பாட்டோடு செயல்பட்டு இன்றைக்கு அதை வெற்றிகரமாக முடித்திருக்கக்கூடிய இந்த மார்க்ஸ் சிலை அமைப்பு போராட்ட குழுவிற்கு மனமார்ந்த நன்றியினை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போலவே தமிழ்நாடு அரசு இந்த கோரிக்கையை ஏற்று கன்னி கன்னிமரா லைப்ரரி அருகிலே அந்த வளாகத்தின் உள்ளருகே மார்க்ஸ் சிலை அமைக்கப்படும், நானே சென்று அந்த இடத்தை பார்வையிட்டேன்னு சொல்லி இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள் எல்லா ஊடகங்களையும் வெளியிட்டிருக்கின்றார். அவருடைய இணையதள ஃபேஸ்புக்லேயே அது வெளியிடப்பட்டிருக்கிறது. அதுபோல துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் அந்த செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். இது வந்து நமக்கெல்லாம் மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு செய்தியாகும். எனவே தமிழ்நாட்டில் உள்ள ஆளுநர் வந்து இந்திய சமூகத்தை சிதைத்தவர் மார்க்ஸ் தான் சொல்லி தொடர்ந்து விமர்சனம் பண்றார். காரல் மார்க்ஸையும் கம்யூனிஸ்ட் தத்துவத்தையும் தொடர்ந்து விமர்சனம் பண்ணக்கூடியவர் தான் நம்முடைய ஆளுநர் அவர்கள். அதுபோல இந்தியாவுடைய உள்நாட்டு எதிரிகள் பார்க்கின்ற பொழுது மூன்று எதிரிகள், முஸ்லீம்கள், கிறிஸ்தவர்கள், அடுத்து கம்யூனிஸ்டுகள் தான். அதை கோல்வால்கர் ஏற்கனவே சொல்லிவிட்டார். எனவே இன்றைக்கு மரியாதைக்குரிய பேராசிரியர் மார்க்ஸ் அவர்கள் சொன்னது போல இன்றைக்கு வலதுசாரி அரசாங்கம் இருக்கிறது, எதிரிகள் வலுவாக இருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் கூட தமிழ்நாடு அரசு சட்டமன்றத்திலே அறிவித்து காரல் மார்க்ஸ் சிலை அமைப்பு ஒன்று அறிவித்திருப்பது வரவேற்கத்தக்கது, பாராட்டத்தக்கது. எனவே காரல் மார்க்ஸ் என்கின்ற பொழுது தோழர் மதினி கூட சொன்னார்கள், ஆயிரம் ஆண்டுகளில் மிகச்சிறந்த தத்துவ ஞானி, மேதை, க அறிவாளி யார் என்று பிபிசி கருத்து கணிப்பு நடக்கின்ற பொழுது மாமேதை மார்க்ஸை தான் சொன்னார்கள். உலகத்துல எதிர்காலத்துல நிற்க போவது என்பது சொன்னால் அது மார்க்சுடைய தத்துவ ஞானம் தான். கம்யூனிஸ்ட் சமூகம் அமைக்கப்பட்ட பிறகு அவருடைய மூன்று முக்கியமான உட்கோட்பாடுகள மார்க்சிய தத்துவ ஞானம், அரசியல் பொது பொருளாதாரம், விஞ்ஞான சோசியலிசம் என்ற மூன்று உட்கூறுகள் உண்டு. இந்த மூன்று உட்கரு உட்கூறுகளையும் மாமேதை லெனின் அவர்கள் மிக விரிவாக பேசியிருக்கின்றார். அதுக்காக தனியாக சிறிய நூலை எழுதியிருக்கின்றார். எனவே அவ்வாறு இருக்கின்ற பொழுது அந்த மூன்று உட்கூ உட்கூறுகள்ல அரசியல் பொருளாதாரம் ஒரு கம்யூனிஸ்ட் சமூகத்தில் அவசியம் இல்லாம போய்விடும். அதே போலவே சயின்டிபிக் சோசியலிசம் சொல்லக்கூடிய விஞ்ஞான சோசியலிசமும் ஒரு கம்யூனிஸ்ட் அமைப்பு அமைந்த பிறகு அதுவும் காலாவதியாகிவிடும், அதுவும் அவசியம் இல்லாமல் போய்விடும். ஆனால் மாமேதை காரல் மார்க்ஸ் உருவாக்கிய இயக்கவியல் பொருள்முதல்வாதம் மனித குலம் இருக்கின்ற வரை நீடித்துக் கொண்டே இருக்கும். அது வர்க்க முரண்பாடு இல்லாத ஒரு சமூகத்தில் கூட இயற்கைக்கும் மனிதனுக்கும் உள்ள உறவை பற்றி ஒரு விஞ்ஞான கோட்பாடாக, அறிவியல் கோட்பாடாக, இயற்கையை, சமூகத்தை, சிந்தனை பற்றி சரியாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு கோட்பாடாக, உலகத்தை, பிரபஞ்சத்தை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தத்துவ ஞானமாக மாமேதை மார்க்ஸ் அவர்கள் உருவாக்கிய அந்த இயக்கவியல் பொருள்முதல்வாதம் வந்து என்றைக்குமே நிலைத்திருக்கும். அந்த அடிப்படையில் கார்ல் மார்க்ஸுடைய பெயர் வந்து என்றைக்குமே நிலைத்திருக்கும் என்பதை சொல்லிக்கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். இயக்கவியல் பொருள்முதல்வாதத்துல ஹெகல் ஒரு இயக்கவியல்வாதி, அவருடைய கோட்பாட்டை அவர் வழி அவர் வந்து மேலும் செம்மைப்படுத்தினார். ஃபாயர்பாக்குடைய பொருள்முதல்வாதத்தை கார்ல் எல்லாம் தலையில இருந்தது, அதில் நிமித்தி ஒரு இயக்கவியல் பொருள்முதல்வாத தத்துவ ஞானத்தை மாமேதை கார்ல் மார்க்ஸ் அவர்கள் உருவாக்கினார்கள். எனவே அது வந்து என்றைக்குமே அந்த தத்துவ ஞானத்துடைய அவசியம் இருந்து கொண்டே இருக்கும். அந்த அடிப்படையில எதிர்காலத்திலும் மனிதகுலம் இருக்கின்ற வரை கார்ல் மார்க்ஸுடைய அந்த தத்துவ ஞானம், மார்க்சிய தத்துவ ஞானம் சொல்லக்கூடிய விஞ்ஞானபூர்வமான உலக பார்வை, தொழிலாளர் வர்க்க உலக பார்வை என்பது இருந்து கொண்டே இருக்கிறதை நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். எனவே கார்ல் மார்க்ஸ் உலகம் முழுவதும் சிலைகள் இருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டில் இல்லாதது நம்மளுக்கு ஒரு பெரும் குறையா இருந்தது. அந்த குறை இன்னைக்கு போக்கப்பட்டிருக்கிறது. எனவே கார்ல் மார்க்ஸுடைய பிறந்த தினத்துல நம்ம வந்து தமிழ்நாடு அரசுக்கு நன்றி சொல்வது மிகுந்த மிகுந்த பொருத்தமான ஒன்று. எனவே அந்த அடிப்படையில் இன்றைக்கு தமிழ்நாடு அரசுக்கு நன்றி நவில்வதை நான் மனமாற வரவேற்கிறேன். ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு கார்ல் மார்க்ஸ், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு கார்ல் மார்க்ஸ் அவருடைய நூறாவது நினைவு தினம். அந்த நூறாவது நினைவு தினத்தை ஒட்டி நம்முடைய முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்கள் ஒரு அருமையான கவிதை எழுதியிருந்தார். எத்தனை பேர் படிச்சிருப்பீங்கன்னு தெரியல. ஒரு அருமையான கவிதை எழுதியிருந்தார், சிறப்பான கவிதை. இன்றைக்கு அவருடைய மகன் மு க ஸ்டாலின் அவர்கள் கார்ல் மார்க்ஸ் அவர்கள் சிலை வைத்திருக்கின்றார். அவர்கள் முதலாளித்துவ சிகிச்சையில மாற்று மாற்றுக்கிறதே கிடையாது. திராவிட மாடல் சொல்லலாம், திராவிட மாடல் இருந்தாலும் கூட மார்க்சியம் இல்லாமல் சமத்துவத்தை, சகோதரத்துவத்தை, ஒரு சுரண்டல் ஒழிந்த ஒரு சமூகத்தை, உண்மையான விடுதலையை அடைந்துவிட முடியாது. மூலதனத்திலிருந்து என்றைக்கு உழைப்பு முழுமை முழுமையாக முழுமையாக விடுதலை ஆகிறதோ, என்றைக்கு அனைத்து மக்களும் உழைப்பு சுரண்டல் விடுதலை ஆகிறார்களோ, அன்றைக்கு தான் உண்மையான சுதந்திரம், உண்மையான சகோதரத்துவம், உண்மையான ஜனநாயகம் போன்றவை இருக்க முடியும். அந்த அடிப்படையில் இன்றைக்கு இந்தியாவில் பெரியாரியம், மார்க்சியம் போன்றவை உதவிகரமாக இருக்கிறது என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. பெரியாரியத்தை மார்க்சியத்தை உள்வாங்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. இருந்தாலும் கூட மார்க்சியம் இல்லாமல் இந்தியாவில் உண்மையான விடுதலை, சகோதரத்துவம், சமத்துவம் போன்றவற்றை நாம் அடைய முடியாது. அந்த அடிப்படையில் அனைவருமே மார்க்சியத்தை உள்வாங்கி செயல்பட வேண்டிய அவசியம் இருக்கிறது. கார்ல் மார்க்ஸை நன்றாக படிக்க வேண்டிய அவசியம் இருக்கு. தோழர் பேசுகிற கூட சொன்னாங்க, பல சூழல் தான் இன்னைக்கு வந்து டிசைட் பண்ண பண்ணுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்னால் உள்ள நிலைமை இன்னைக்கு கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு முன்னால் உள்ள நிலைமை இன்னைக்கு கிடையாது. விஞ்ஞான தொழில்நுட்பம் இன்னைக்கு வந்து கார்ல் மார்க்ஸ் இந்த காலம் மாதிரி இன்னைக்கு கிடையாது. இன்னைக்கு வந்து ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்துருச்சு. ஐந்தாவது தொழில்நுட்ப புரட்சி காலகட்டத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸும் ரோபாட்டிக் வந்த பிறகு இன்னைக்கு என்ன சொல்றோம், உபரி மதிப்பே இருக்காது, உபரி மதிப்பு கோட்பாடே காலாவதி சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் காலாவதி ஆகாது. ஆனாலும் கூட இன்னைக்கு பிரச்சனை. இன்னைக்கு பாத்தீங்கன்னா டார்க் இண்டஸ்ட்ரி சீனாவில் வந்துருச்சு. டார்க் இண்டஸ்ட்ரி டார்க் ஃபேக்டரி வந்து சீனாவில் வந்துருச்சு. உலகம் முழுவதும் வரப்போகிறது. அதே போல ஜப்பான்ல பாத்தீங்கன்னா மூன்று மாதங்களில் தொடர்ச்சியா மனித தலையீடே இல்லாமல் தொடர்ந்து உற்பத்தி செய்யக்கூடிய நிறுவனங்கள் வந்துருச்சு. அந்த அளவுக்கு எல்லாமே உற்பத்தி வந்து தானியங்கி மயமாக மாறிக்கொண்டிருக்கிறது. அதே போல தொழிலாளர்களுடைய எண்ணிக்கை வந்து கணிசமாக குறைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. வேலைவாய்ப்பு குறைந்து கொண்டிருக்கிறது. எனவே எல்லாவற்றையுமே மனித எந்திரங்களும் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் போன்றவையும் இன்றைக்கு கைப்பற்றக்கூடிய, கையகப்படுத்தக்கூடிய நிலை இருக்கிறது. அதன் காரணமாக புதிய கேள்விகள் எழுகிறது. ஆனா அதே சமயத்துல காரல் மார்க்ஸோட உபரி மதிப்பு கோட்பாட்டை விஞ்ஞான தொழில்நுட்ப வளர்ச்சி, ஐந்தாவது தொழில்நுட்ப வளர்ச்சி காலாவதி ஆக்கிவிடும். எனவே சர்ப்ளஸ் வேல்யூ இல்லைனாக்க, தொழிலாளர் இல்லைனாக்க தொழிலாளர் புரட்சி ஏற்படாது, வர்க்க போராட்டமே இருக்காது, இந்த விஞ்ஞான தொழில்நுட்ப புரட்சி வர்க்க போராட்டத்தை ஒழித்துவிடும் என்றெல்லாம் கூட கருத்துக்களா இருக்கிறது. அவையெல்லாம் வந்து மேம்போக்கான கருத்துக்கள் என்பதை சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். எனவே மாறி வருகிற சூழல் சூழல்ல இந்த கம்யூனிஸ்ட் கட்சிகள் மாற வேண்டிய அவசியம் இருக்கிறது. எனவே கம்யூனிஸ்ட் கட்சி புதுச்சேரியில் நடந்த மாநாட்டில் நாங்கள் ஒரு புதிய திட்டத்தை நீண்ட காலம் விவாதித்து புதிய திட்டத்தை உருவாக்கி இருக்கின்றோம். தோழர்கள் அந்த புதிய திட்டத்தை படிக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல உருவாக்கப்பட்ட திட்டம் இல்லை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு. இன்றைக்கு அந்த திட்டங்களே மாற்றங்களா இருக்கு. சமூகம் மாறிக்கொண்டே இருக்கிறது, வர்க்க ரீதியான முரண்பாடுகள் மாறிக்கொண்டே இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியாவில் அதானி, அம்பானி போன்ற பன்னாட்டு ஏகோக முதலாளிகள் இந்தியாவில் கிடையாது. தேசிய முதலாளிகள் தான் இருந்தாங்க. இன்னைக்கு பன்னாட்டு ஏகோக முதலாளிகள் இருக்கிறார்கள். அதே போல இந்தியாவில் ஒரு பாசிசம் ஏற்படுவதற்கான அபாயம் இருக்குது. இன்னும் சொல்ல போனா எங்களுடைய கட்சி புதுச்சேரி அகில இந்திய மாநாட்டில் ஒரு பாசிஸ்ட் டெண்டன்சி இருக்கிறது என்பதை நாங்கள் சுட்டி காட்டியிருக்கின்றோம். அதே போல மார்க்சிஸ்ட் கட்சியிலும் செல்வம் வந்திருக்கின்றார். அவர்கள் அதை பற்றி விவாதித்து மதுரையில் நடந்த அகில இந்திய மாநாட்டில் முடிவு செய்திருக்கிறார்கள். எனவே அந்த அடிப்படையில் பாசிச அபாயம் இருக்கின்ற ஒரு காலகட்டத்தில் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து கம்யூனிஸ்ட் கட்சிகளும், அனைத்து இடதுசாரி கட்சிகளும், அனைத்து ஜனநாயக கட்சிகளும், மதச்சார்பற்ற கட்சிகளும் பரந்துபட்ட கூட்டணி உருவாக்கக்கூடிய காலகட்டத்தில் வலதுசாரி இடதுசாரி திரிவாதா இதை பற்றிலாம் பேசிக் கொண்டிருப்பது வந்து அவ்வளவு பொருத்தமா இருப்பது இருக்காது என்பது என்னுடைய பணிவான கருத்து. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா கடந்த காலங்களில் பாராளுமன்ற ஜனநாயகமே கூடாது, பாராளுமன்றம் பட்டியலில் தொழுவோம், அனைவரும் வாக்கு வந்து ஓட்டை புறக்கணும், ஓட்டை வந்து புறக்கணிக்கணும், ஓட்டு பொறுக்கி கம்யூனிஸ்ட் கட்சி நம்ப கூடாதுலாம் பிரச்சாரம்லாம் பண்ணாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா புதிய ஜனநாயகம் கடைசியா முடிக்கிறவங்க பாத்தீங்கன்னாக்க போலி கம்யூனிஸ்ட்லாம் முடிப்பாங்க. இது வந்து விமர்சனம் பார்க்க வேண்டிய அவசியம். அது முடிக்கிறவங்க பாத்தீங்கன்னா போலி கம்யூனிஸ்டுகள் ஓட்டு பொறுக்கிலாம் முடிப்பாங்க. ஆனா இன்றைக்கு என்ன நிலைமை, அவர்களே மாறி இருக்கிறார்கள். நாங்கள் வந்து தேர்தலில் பங்கேற்பதில்லை, ஆனாலும் இந்தியாவில பாசிசம் வந்துடக்கூடாது, ஏன்னா மோடி அரசை தோற்கடிக்க வேண்டும் சொல்லி வாக்களிக்க சொன்னாங்கல்ல. மோடி அரசை தோற்கடிக்க வாக்களிக்க இப்ப மக்கள் ஜன இதுல வந்து போட்டாங்களா இல்லையா? மக்கள் அதிகாரத்தை நோட்டீஸ் போட்டாங்களா இல்லையா? புதிய ஜனநாயக பிரச்சாரம் பண்ணாங்களா இல்லையா? தியாகு பல இடங்களில் சொன்னாரா இல்லையா? அப்ப நிலைமை மாறிக்கொண்டிருக்கிறது. எனவே இன்றைக்கு வந்து பாசிசம் கோலோச்சுகின்ற பொழுது, வலதுசாரி மதவெறி வந்து இன்னைக்கு இந்தியா வந்து அபாயத்தை உருவாக்கி கொண்டிருக்கிற பொழுது, இன்றைக்கு ஒரு போர் அபாயத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். மோசமான அப்படி ஒரு போர் உருவானால் மோசமான நிலைமை உருவாகும். பாகிஸ்தானே அணுகுண்டு இருக்கு, இந்தியாவுக்கு அணுகுண்டு இருக்கு. இன்னைக்கு ஆசியா பகுதியிலே மிகப்பெரிய சமாதானத்துக்கு அச்சுறுத்தலாகக்கூடிய நிலைமை உருவாக்கி கொண்டிருக்கிறது. ஜிங்கோயிசம் சொல்லக்கூடிய போலி தேசியவாதத்தை உருவாக்கி மக்கள் மத்தியிலே முஸ்லிம்களுக்கு எதிரான கருத்தை மிக வேகமாக வந்து விதைக்கிறார்கள். எனவே ஒரு பொது எதிரியை உருவாக்குவது பாசிசத்துடைய ஒரு உட்கூறு, பாசிசத்துடைய தன்மை அந்த அளவு உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். எனவே அப்படி மிகப்பெரிய அளவுக்கு பாசிசத்தை நோக்கி இந்தியா செல்லக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து கம்யூனிஸ்ட் கட்சிகளும் ஒன்றுபட்டு செயல்பட வேண்டும். இடதுசாரி கட்சிகளும் மதச்சார்பற்ற ஜனநாயக கட்சிகளும் ஒன்றுபட்டு செயல்பட வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதைத்தான் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி கொல்லம் மாநாட்டில், விஜயவாடா மாநாட்டில் பரந்துபட்ட மேடை உருவாக்க வேண்டும். இடதுசாரி ஜனநாயக மதச்சார்பற்ற பரந்துபட்ட மேடை, தேர்தல் கூட்டணியில பரந்துபட்ட மேடை பிளாட்ஃபார்ம் உருவாக்கணும்னு சொல்லி நாங்கள் விஜயவாடா மாநாட்டில் தீர்மானம் நிறைவேற்றிருக்கின்றோம். எங்களுடைய அடுத்த மாநாடு சண்டிகரில் நடக்க இருக்கின்றது. அதுபோல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அவங்களுடைய திட்டத்திலே இதிலே சொல்லியிருக்கிறார், அரசியல் அறிக்கையில் அவர்களும் சொல்லியிருக்கின்றார்கள். பரந்துபட்ட ஒரு இடதுசாரி ஜனநாயக மதச்சார்பற்ற அணி வேண்டும் என்ற அடிப்படையில் அவங்களும் சொல்லியிருக்கின்றார்கள். எனவே அந்த அடிப்படையில் நாம் வந்து இன்றைய நிலைமையை புரிந்து கொண்டு அதற்கேற்ப காரல் மார்க்ஸ் பிறந்த இந்த தினத்தில் இந்தியாவில் பாசிச அபாயம் ஏற்படுவதை தடுப்போம், காரல் மார்க்சுடைய நினைவை போற்றுவோம், அவருடைய கோட்பாடுகளை உயர்த்தி பிடிப்போம், அவர் காட்டிய வழியில் இந்தியாவில் வர்க்க போராட்டத்தை முன்னெடுப்போம், முதலாளித்துவத்தை ஒழித்து இந்திய மண்ணிலும் சோசலிசத்தை படைப்போம், அதற்கான உறுதிமொழி ஏற்போம் என்று கூறிக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி இந்த போராட்ட குழு தொடர்ந்து செயல்பட வேண்டும். மாமேதை மார்க்ஸ் சிலை என்பது மட்டுமல்ல, ஏங்கல்ஸ், லெனின் போன்றவர் போன்றவர்களுக்கும் சிலை வைக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. என்று சொன்னால் இன்றைய மார்க்ஸ் என்பது லெனின் தான். இன்றைக்கு வந்து முதலாளித்துவத்திலும் சோசியலிசத்துக்கு மாறக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இருக்கோம். சோசியலிசத்திலும் முதலாளி முதலாளித்துவத்திலும் சோசியலிசத்துக்கு மாறக்கூடிய காலகட்டத்துல இன்றைக்குள்ள விஞ்ஞான தொழில்நுட்ப காலகட்டத்துல மார்க்ஸ் என்பது லெனின் தான். எனவே மார்க்சியத்தில் லெனின் மிகப்பெரிய அளவுக்கு அதனுடைய அரசியல், அதனுடைய தத்துவ ஞானம், அரசியல் பொருளாதாரம், அதுபோல விஞ்ஞான சோசியலிசம் மூன்றிலுமே காரல் மார்க்சுடைய கோட்பாடு லெனின் அடுத்த கட்டத்திற்கு வளர்த்திருக்கின்றார். ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி என்பது எப்படி செயல்படும் என்ற கோட்பாட்டையும் அவர் தான் உருவாக்கி, ஜனநாயக மத்தியத்துவ கோட்பாடு என்ற கோட்பாட்டையும் உருவாக்கி ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதையும் அவர்தான் உருவாக்கி கொடுத்தார். ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி ஏழுல காரல் மார்க்ஸ் ஏங்கல்ஸும் கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கையை உருவாக்கி அதை வெளியிட்டு மார்க்சியம் துவங்குவதற்கு வழிவகுத்தால் கூட அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல தான் சோசியலிச பாதையில் முன்னேறக்கூடிய ஒரு வகையில் ஒரு பாட்டாளி வர்க்க புரட்சி நடந்தது என்பதை மறந்துவிட முடியாது. அவ்வளவு காலம் தேவைப்பட்டிருக்கிறது. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் இன்னைக்கு லெனினியம் தான் மார்க்சியத்துடைய இன்றைய காலகட்டத்தில் லெனினியம் என்று நாம் பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. எனவே மாமேதை காரல் மார்க்ஸ் சிலை வைத்தது போலவே நாம் தமிழ்நாட்டு மண்ணில் மாமேதை ஏங்கல்ஸ் அவர்களுக்கும் லெனின் அவர்களுக்கும் சிலை வைக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதற்கும் இந்த போராட்ட குழு, இந்த குழு எடுக்கக்கூடிய அனைத்து முடிவுகளுக்கும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி உறுதுணையாக இருக்கும். நாங்களும் ஒத்துழைப்போம். தேவையான ஆதரவை நல்குவோம் என்று தெரிவித்துக் கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி வந்துக்கூடிய அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.